இரவின் இனிய கீதங்கள், டிசம்பர் 15. கர்த்தராகிய Jesus வினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு Jesus வின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இவ்விடத்தில் பவுல் அப்போஸ்தலன் மனித சரீரத்தை குறித்துச் சொல்வது என்னவென்றால், இந்த சரீரம் புதிய சிருஷ்டிக்கு சொந்தமாயிற்று. உலக ஜனங்களில் இரண்டு விதமான சுபாவம் இருப்பதில்லை, ஒரே சிருஷ்டியாயிருப்பார்கள். ஆனால் புதிய சிருஷ்டியோ பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்டதாயிருக்கும். பழைய சரீரம் துன்பப்படும், புதிய சிருஷ்டியோ சந்தோஷப்பட்டு களி கூறும். அன்றாடம் படுகின்ற உபத்திரவங்களுக்கு தேவனுக்கு நன்றி கூறும். ஏனெனில் இந்த உபத்திரவங்களால் மட்டுமே திவ்ய அருமையான நித்திய கனமகிமையை பெற முடியும். இப்படியாக கிறிஸ்துவின் வாழ்க்கை நமது மூலமாக சகோதரர்கள் மத்தியிலும் உலகத்தின் மத்தியிலும் பிரசித்தமாக வெளிப்பட வேண்டும். இந்த உலகம் எதையும் அறியாது. அதனால் இப்படிப்பட்ட உபத்திரவத்தின் மத்தியில் நாங்கள் இருந்தால் மகா கஷ்டப்படுவோம். நீங்கள் எப்படி சந்தோஷமாக இருக்கிறீர்கள் என்று கேட்கும். எனவே நமது புது நிலைமையை உலகம் அறியாது, உணராது, பாராட்ட முடியாது. ஒரு புதிய ஜீவியம் நமக்கு உண்டு. இந்த புதிய ஜீவியத்தை மனதார விரும்புகிற யாவரும் தேவ அறிவிலும் தேவ கிருபையிலும் நாளும் வளர வேண்டும். நம்முடைய சரீரத்திலும் நம்முடைய குணங்களிலும் அதிக அதிகமாக கர்த்தருடைய ஜீவியத்தை கடைபிடிக்க வேண்டும். இப்படிச் செய்வதின் மூலம் கர்த்தருடைய ஆவியை உடையவர்களாய் கர்த்தருடைய பணியை அதிக அதிகமாக செய்பவர்களாவோம். படிப்படியாக இயேசு கிறிஸ்து போலவே மாறி மகிமையின் மேல் மகிமையடைந்து புதிய சிருஷ்டியின் நிலைமையில் பூரணப்பட்டு தெய்வ மகிமையின் பரிசை பெறுவோம். மீண்டும் இந்நாளுக்குரிய வசனம். கர்த்தராகிய Jesus வினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு Jesus வின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.